அவளுக்கு 21 தெய்வங்களும் அங்கே 61 பந்திகளும் அத்தனைக்கு எங்க ஆபத்தாரு எங்க 18ஆம் படி கருப்பேன் எப்படி காவலாக்கிறாங்க?
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி.
வாழ வச்சு வாழலாமா இல்லை வாழ்ந்த வாழ்க்கையே போதுமா? வாழ வச்சு நாமளும் வாழலாமா இல்லை வாழ்ந்த வாழ்க்கையே போதுமா? வாழ வச்சு வாழலாம்னா புள்ளைய வாழ வச்சு நாமளும் வாழ்றது. வாழ்ந்த வாழ்க்கையே போதும்னா புள்ள பார்க்கல, புள்ள பொழப்பு பார்க்கணும், நம்ம பொழப்பு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல. இன்னொன்று சுத்தமாக ஜீரோவில் இருக்கணும். ஜீரோவில் இருக்கணும்னா நிம்மதி இருக்காது, இருக்கலாம் பரவாயில்ல, ஊரை விட்டு வரட்டும், பரதேசம் போகணும், உன் பிள்ளைய தொந்தரவு பண்ணணும், பிள்ளை யாருமா உன் பிள்ளைய வேணாமான்னு சொல்கிறத கேட்கணுமா, பிள்ளைய கொடுமைப்படுத்துவான், கொடுமைப்படுத்துவான், கொடுமைப்படுத்தி பிள்ளையோட வாழ்க்கையை கண்ணில் பார்க்க முடியல. இன்னைக்கு நம்ம ஒரு பிள்ளைய கொடுத்தோம்னா ஒரு இடத்துல நல்லபடியாக வாழணும், நல்லபடியாக வாழ்க்கை இருக்கணும். நம்ம பெற்றவங்களுடைய ஆசை இல்லைன்னா அது நல்லபடியாக நம்ம கண்ணை மூடுறப்ப சந்தோஷம் இருந்தால் போதும். இன்னைக்கு அப்படின்னு சொன்னால் என் மருமகனுக்கு மகள் ரெண்டு, நல்லா புரிஞ்சுக்கணும். மருமகனுக்கு மகள் ரெண்டுன்னா புரியுதா?
மருமகன் கூட பிறந்தது
இல்ல பேர பிள்ளைங்க.
பேர பிள்ளைங்க.
இன்னொரு பொண்டாட்டி இருக்குதுன்னு.
ஆமாங்க ஆமாங்க.
புரியுதா விளக்கா? அப்ப இன்னொரு பொண்டாட்டி தான் உனக்கு என்ன வேணும் அப்படின்னா அவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, புரியுதா விளக்கம்? அப்படின்னா அது எனக்கு வேணும், இது வேணாம். இது வேணான்னா எனக்கு பசிக்கும் போது சாப்பாடு போடணும், நான் சாப்பிடணும்னு நினைக்கிறப்போ தான் சாப்பிடுவேன். உன்னோட சரி நான் சாப்பிட மாட்டேன். நீ யார்கிட்ட போய் வேணுமா சொல்லு, என்ன வேணா. அப்ப நான் இப்படி தான். உங்கள் ஒப்பே வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் அக்கா புருஷன் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, யாருமே எனக்கு எதுவுமே செய்ய முடியாது. முடிஞ்சா பாரு, என்ன பாரு, முடிஞ்சா பாரு. நீ நிம்மதியாக தூங்குறேன்னு சத்தியம் பண்ண. நீ நிம்மதியாக தூங்கலன்னு நான் சத்தியம் பண்ணுறேன். நான் நிம்மதியாக தூங்குறேன்னு சொல்ல, நான் நிம்மதியாக தூங்குறேன்னு சொல்கிறேன்.
இல்லை இல்லை, நிம்மதியாக தூங்கல.
கடவுள்கிட்ட போய் என்ன தெரியுமா வேண்டது? என்னோட உயிரை எப்போ எடுத்துக்குவேன், இதெல்லாம் நான் பார்க்க என்னால் முடியல. வாழ்க்கையில நானும் சரி என் மனைவியும் சரி, உட்கார கொஞ்ச நேரம், எந்த தவறும் பண்ணலை, எந்த தவறும் பண்ணலை. எங்களுடைய இதில் என் மேலே என் மனைவி அன்பு வச்சிருக்கேன், என் மனைவி மேலே அன்பு வச்சிருக்கேன். இன்னை வரைக்கும் என் பிள்ளையில இது பண்ணோம், ஏதோ மருமகன் கொடுத்தோம் பிடிச்சோம். எனக்கு என் பெரிய பிள்ளை வாழ்க்கை கூட பரவாயில்ல, பெரிய மருமகன் பரவாயில்ல. இப்போ மருந்தை கொண்டாந்து விஷத்தை பக்கத்தில் வச்சா முதல் எதை குடிக்கணும்னா விஷத்தை தான் குடிப்பேன். ஏன்னா இதெல்லாம் கண்ணில் பார்க்க முடியலங்கிற கணக்குக்கு. புரியுத விளக்கம்? இன்னொன்று சொல்லணும்னா நாம இருந்த அந்த நிலைமைனா நம்ம இல்லாமல் தான் என்ன நிலைமாகும்? இதெல்லாம் தவறு முன்னாடி வா, தப்பு இருந்தால் என்னை மறுபடியும் பிடிச்சி வர, நீங்கள் சொன்னதெல்லாம் பொய், அப்பெல்லாம் இல்லைங்க, என் பிள்ளைய சந்தோஷமாக வச்சுருக்கிறான் அப்படின்னு சொல்லு.
என்னை பார்த்தா உங்களுக்கு தெரியும் சாமி.
கருப்பசாமி, இது என்ன சாமி விளக்கம்? சரி, நல்லா தெளிவாக கேட்டுக்கணும். உன் மருமகனோட வாழ்க்கை உன் மகளோட மட்டுமே. அவன் மாதிரி எங்கே வேணா போட்டோம், ஒரு வார்த்தைக்கு ஸ்டேஷன் போட்டும், யார் யார் ரவுடி போலீஸ் எங்கே வேணா என்ன வேணா பண்ணிட்டோம். சரியா? உன் புள்ள உக்கான்னா உக்காருவான், எங்கன்னா எழுந்துப்பான், நடக்கலாம் முடிவு பண்ணி கேட்டுக்கோ. எப்படி உன் மவ உக்காடுற மாப்பிள்ள உக்காந்தாகணும்.
சரி சாமி.
இங்கே போகலன்னா போகலாம், போகலன்னா போகலாம், அதுக்கு நான் கேரண்டி. இன்னொரு விஷயம் என்னன்னா, உன் மகன் நான் சாவணும் ஜாவடி ஏன்னா ஜாவங்கிறது முதல் சாவடிங்கிறான். புரியுதா இல்லையா?
ஆமாம் சாமி.
பாசங்கிறது இல்ல அளவு கூட கிடையாது.
ஆமாம் சாமி.
இல்ல அளவு கூட நான் சும்மா ஓப்பனாக சொல்லிட்டா உன்னோட சொத்து எவ்வளோன்னு எனக்கு தெரியாது.
கிடையாது.
நல்லா தெளிவாக கேட்டுக்க. நான் அதை பற்றி பேச விடல. அவனோட கருத்து என்ன தெரியுமா? என்னோட தேவைக்கு நீ தேவை, அது நானாக தேடினா மட்டும்தான்.
அவ்வளோதான்.
இருக்கிறதெல்லாம் வாங்கிட்டு சாமி, அதெல்லாம்
புரியுதா விளக்கம்? என்னோட தேவைக்கு நீ தேவை, நானாக தேடப்பட்டால் மட்டும் எனக்கு பசி தேவை, பசிக்கிறப்ப நீ தேவை, இல்லை நீ போயிட்டே இரு. நான் இப்படி தான், நான் இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிச்சு இன்னைக்கு கொண்டு போய் ஜீரோவில் படிக்கணும்.
சுத்தமாக பூராமே பிடுங்கிட்டு போயிட்டான்.
எல்லாம் முடிச்சிட்டானா?
பூரா இப்போ வீட்டையும் விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறான்.
எங்கள் பொண்ணு பேரில் இருக்குது சாமி வீடு.
ஒரு விஷயம் உடச்சி சொல்லிட்டேன், மறைச்சு சொல்லிட்டேன்.
உடச்சி சொல்லுங்க.
சொல்லணும் சூர்யா, அப்புறம் சொல்லிவிட்டாங்கிற வருத்தத்துக்கு வரக்கூடாது.
இல்லை, சொல்லுங்க. உடச்சி சொல்ல சொல்கிறேன், சொல்லிடு சாமி.
ஆமாம்,
அவ்வளோதான் சொல்லிட்டோம்.
உன் மகளை காப்பாற்றிக்க.
ம், சரி சாமி.
புரிஞ்சுக்க விளக்க நான் மறைச்சு சொல்கிறேன், புரிஞ்சுக்க. மகளை காப்பாற்றினா உன் மகளை தூக்கு போட்டுக்கும், இல்லைன்னா மருந்து குடிச்சு போடும். ஏற்கனவே ஒரு தடவை கையில் எடுத்துருச்சு.
ஆமாம் சாமி.
புரியுதா விளக்கம்?
கையில் எடுத்தது மருந்தும் குடிச்சது சாமி.
நான் தான் சொல்லிட்டேன், மருந்தை வந்து கையில் மட்டும்தான் எடுத்துச்சு. ஆனால் தூக்க வந்து ஒரு விளக்கத்துக்கு அதில் கூட இங்கே தூக்குங்கிற அடுத்து வந்து தூக்கு மருந்து ரெண்டில் ஏதோ ஒன்று எமன் வீட்டில் ரெடியாக நிற்கிறான். எமன் வீட்டில் ரெடியாக நிற்கிறான்.
சரி சாமி.
சரியா? சொல், உயிரை காப்பாற்றிக்கலாம். இவனை வந்து நாய்க்குட்டி மாதிரி ஆக்கி போடலாம்.
சாமி. மெயினாக வந்து எங்கள் மாமனார் மாமியார் அவன் எதுவும் பேச சாமி.
யாருமே பேச மாட்டான், எழுதி வச்சுக்க.
அவன்
அவனுக்கு ஒரு நீர் கூட வைக்காத.
ஆ ஆ சரி சார்.
அப்படியே அவனுக்கு நீர் கூட வைக்கக்கூடாது.
ம்.
நல்லா தெளிவாக கிடையாது. நீர் வைக்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, ஒரு பழம் கூட தரக்கூடாது.
சரி சார்.
ஆனால் புள்ள உட்காருனா உட்காந்தவன் அதுதான் வேலை.
ஆ சரி சார்.
சரியா?
சரி
பண்ணி கொடுத்துறவா? எந்த சொல்லும் நல்லா கேட்டுக்க, நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி.
வா, யாருக்கு
கால் வலி சாமி ரெண்டு பேருக்குமே. அம்மாவாவது நல்லா மடக்கி
ரெண்டு பேர்த்துக்குமே முழங்கால்.
முன்னாடி வா. அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு. அப்படியே வலி குறையுதெல்லாம் மட்டும் சொல்லு. அப்படியே
சாமி முன்ன நான் வந்துட்டு இருக்கும்போது ஹார்ட்டில் அதிகமாக ஹார்ட் ப்ராப்ளம் நெஞ்சு வலிக்குதும்பாங்க. அப்போ நான் உங்கள்கிட்ட
10 வருஷம் முன்னாடி, 10 வருஷம் முன்னாடி நெஞ்சு வலி இருக்கும்.
நெருப்பு
மருமை வந்து எலுமிச்சை மரம் வலி இல்லாமல் இருந்துச்சு.
வலி அது இது வரைக்கும் அந்த வலி இல்லை.
முழங்கால் ரெண்டு.
கை கால் வேலை வளமும் கலப்பாக இருக்கும். 3 வேளைக்கு 2 வேளை சாப்பிடலாம், ஒரு வேளை பட்டினியாக கிடக்கலாம், ஒரு நேரம் மயக்கத்தை கொடுக்கும். கண் பார்வை சில நேரம் போயிடும். கண்ணுனா கண்ணு சுத்தமாக தெரியலன்னு சொல்ல முடியாது. உண்மை மனசு மனசு கரெக்டாக. இப்போ வலி குறைதான் பாரு.
இப்போ வலி
இல்லையா?
இல்லை இல்லை
இல்லையா? எவ்வளோ நாள் வலிச்சிச்சு?
இப்போ 5-6 வருஷமாக வலிச்சிட்டு தான் இருக்கு.
என்னடா இது? இப்போ ஏதாவது தொட்டனா உன்ன ஏதாவது பண்ணனா வலி கொஞ்சமாவது?
இல்லை இல்லை, எதுவும் இல்லை.
நான் எந்திரிச்சு ஒரு ஓட்ட ஓடியா ஓட போலி துடியா எல்லாம் அப்படித்தான். சமணால் போட்டு உட்கார முடியாதா? உக்காருப்ப ஓடு சொல்கிறேன். ஓட்டாதான் அப்புறம் நான் என்னன்னு தெரியும். இல்லைன்னா அப்புறம் போலி பூஜை ஆயிடுவேன்னா நான் நல்ல பூஜை தெரிய வேணாவா? போட பார்த்தரலாம். நீ ஜென்ஸாக இருந்தா மாதிரி போட்டு ஒரு அழுத்த அழுத்திருப்பேன். லேடிஸ் இருக்கும் கையை வைக்காம இருக்கிறேன். உட்காரு. அந்த பின்னாடி உங்கள் அம்மா வந்து ஜவ்வு தேய்மானம் இருக்குதையா, அந்த நரம்பு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக சுருண்ட மாதிரி இருக்குது. அப்படியே வலி உயிர் போயிட்டு உயிர் வரும். நான் சரி பண்ணிடலாம் விடு. வலிக்கலையா? சரி கருப்புசாமி சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
அவங்க செஞ்சு கொடுத்துட்டாங்க.
என்ன காரணம்னா இன்னொரு பொண்டாட்டி இல்லைன்னா அவன் வருத்தப்படுவான். புரியுதா? அவன் எப்படா சாவான்னு அவன் முடிவில் இருக்கிறான். இன்னொன்று சொல்லிட்டா சொல்லக்கூடாத வார்த்தை, ஓ புள்ளைய அவன் தப்பாக பேசுகிறான்.
அதுதான் நடந்துட்டு இருக்குது.
பா நான் அதை சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்லிட்டேன்.
அதுதான் நடந்துட்டு இருக்குது.
ஓ புள்ளைய அநாகரிகமாக பேசுகிறான். அவன் பேர்.
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடிகொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி 1000 சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.